Welcome to Manathodu Mano. இன்றைக்கு மனதோடு மனோவில் வரப்போகிற கெஸ்ட் வந்து ஒரு அம்பாசிடர். அம்பாசிடர்னா காதல் பாடல்களுக்கும் காதலர்களுக்கும் அம்பாசிடராக அவரை வச்சுருக்காங்க. ஏன்னா அவர் பாடிய பாடல்கள் அத்தனையும் இவரை குருவாக நினச்சி கும்பிட்டு காதல் ஆரம்பிப்பார்கள். ஸோ அந்தளவுக்கு ஒரு அற்புதமான அம்பாசிடர். இந்த காதல் திருடரை இன்றைக்கி நாம் இங்கே அரெஸ்ட் பண்ண போகிறோம் கொஞ்ச நேரத்துக்கு. ஸோ let's welcome காதல் பாடலுக்கு அம்பாசிடர், பாசத்துக்குரிய சகோதரர். Let's welcome Harish Raghavendra.
Hello.
Welcome welcome. இளைஞர்களுடைய காதலுக்கு அம்பாசிடரா என் தம்பி, அருமையான தம்பி இருக்கார் அப்படின்றது ரொம்ப பெருமையாக இருக்கும். அதாவது நிறைய அதாவது இசை குடும்பமாக உங்களுது அப்படின்னு கேட்க வரல நான். ஏன்னா டெஃபினட்டாக இசை குடும்பமாக தான் இருக்கும். அதாவது உங்கள் காதல் பயணம், அதாவது இசை மேலே காதல் பயணம் எங்கேருந்து ஆரம்பித்தது, எப்படி?
ரொம்ப சின்ன வயசுலேயே அந்த காதல் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3-4 வயசுலேயே இசை மேலே இசை காதல்.
ஐ மீன் இசை மேலே. ஓகே ஓகே ஓகே. எந்த வயசில் ஆரம்பிச்சிங்க?
ஆக்சுவலாக நான் கர்நாடிக் மியூசிக் ஃபேமிலி தானே.
ஃபேண்டாஸ்டிக்.
பல்லடம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது திருப்பூர் பக்கத்தில்.
ம்
பட் நான் சின்ன வயசுலேருந்து வந்து கர்நாடிக் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலை.
ஆ
நான் வந்து அப்படியே கேள்வி ஞானத்தில் பாடல்கள்லாம் கேட்டு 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 தான் அப்படியே எனக்கு இந்த சிங்கிங் வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன பார்ன் சிங்கர் ஆச்சு அது டெஃபினட்டாக.
ஐயோ,
ஏன்னா தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் தான்.
நிச்சயமா. ஸோ அப்படி தான் எனக்கு வந்து மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஸோ நான் ஃபார்மல் ட்ரைனிங் எடுத்துக்கலனாலும் வந்து சினிமா பாடல்களே கேட்டு கேட்டு, பழைய சாங்ஸ் எல்லாம் கேட்டு, ரேடியோலெல்லாம் டிவிலெல்லாம் கேட்டு கேட்டு தான் நான் வந்து மியூசிக்கை டெவலப் பண்ணிக்கிட்டேன்.
ஆ ஸ்கூல் காம்படிஷன்ஸு அதெல்லாம்
ஸ்கூலை விட காலேஜ் காம்படிஷன்ஸ் நிறைய வின் பண்ண போய் தான் வந்து சினிமா ஃபீல்டுக்கு வரலாங்கிற ஒரு எண்ணமே வந்தது எனக்கு.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணி விட்டாங்க.
ஆமாம், ஏற்றி விட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லை, என் காலேஜ் விவேகானந்தா காலேஜில் படித்தேன். என்னோடய ப்ரொஃபஸர்ஸை எல்லாருமே வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி தான் வர வச்சாங்க.
டிஎம்எஸ் ஐயாலேருந்து ஆரம்பிப்போம்.
ஓ எஸ், அஃப்கோர்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற லெஜெண்ட்ஸில் வந்து நம்மளும் பார்த்து அவருடைய பழகக்கூடிய ஓரளவுக்கு இருக்கிற ஒரு லெஜெண்ட் வந்து டிஎம்எஸ் அவர்கள், லிவிங் லெஜெண்ட்.
கண்டிப்பாக லிவிங். ஆமாம்.
ஸோ அவரோடது நிறைய சாங்ஸ், முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ,
என்ன பாடல்கள், என்ன ஒரு கம்போசிஷன்ஸ், நம்ம
அதெல்லாம் தான் ஒரு அடித்தளமாக ஒரு பேஸ்மெண்ட் அமைஞ்சிருக்கு. நல்ல இன்னைக்கு ஃப்ளரிஷ் ஆகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அப்போ போட்ட ஒரு ஃபவுண்டேஷன்ஸ் தான்.
அந்த பாடல்கள் கண்டிப்பாக. அதே வரிசையில் S PBS sir.
PBS sir. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
யேசுதாஸ் அண்ணனுடைய பாடல் டெஃபினட்டாக உங்கள் மனசில் சின்ன வயசுலேயே இடம்பெற்றிருக்கிற பாடல்கள்.
அதெல்லாம் மிஸ்ஸே பண்ண முடியாத விஷயங்கள்.
கண்டிப்பாக அந்த பாடல்
பன்னீரை தூவும் மழை, சில்லென்ற காற்றின் அலை.
அண்ணன் எஸ்பிபி அவர்களோட.
அவரோட சாங்ஸ் வந்து இன்ஃபேக்ட் நான் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் சிங்கர் அவர் தான். எவ்வளவோ இருக்குது, அதில் வந்து ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயர் ஆனது ஒரு சிலது. அதில் ஒன்று சாங், யார் வீட்டில் ரோஜா பூ பூத்ததோ.
என்ன ஒரு அற்புதமான கலெக்ஷன். அதாவது இப்போது உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் பற்றி பேசியிருந்தோம், உங்களுடைய அரசியல் பற்றி பேசுவோம். இப்போது அரசியல் பற்றி
அரசியலுக்கும் எனக்கும் எந்த தொடர்புமே இல்லைண்ணா.
இல்லை, பொதுவாக வந்து எல்லாமே திரையிலிருந்து அரசியலுக்கு போவாங்க.
ஆமாம்.
நீங்கள் அரசியலிருந்து திரைக்கு வந்திருக்கீங்க.
ஓ அதுவா? ஆமாம்,
ஏன்னா முதல் படம் அதோட பெயரே அரசியல்.
அரசியல்.
அந்த வாய்ப்பு எப்படி கிடைத்தது? அந்த இசையமைப்பாளர் முன்னாடி நீங்கள் வந்து சந்திச்சிருக்கீங்களா? அவர் யார்? அவர் முன்னாடி நீங்கள் எந்த பாடலை பாடி இந்த சான்ஸு உங்களுக்கு வந்திருக்கு?
ஆக்சுவலாக இந்த அரசியல் படத்தில் வந்து எனக்கு வாசுகி வாசுகி வள்ளுவன் வாசுகி அப்படிங்கிறத நான் பாடிய முதல் பாட்டு.
சரி,
திரு வித்யாசாகர் அவர்கள் தான் என்னை வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
Hats off.
ஒரு அமேசிங் கிரேட் கம்போசர் மூலமாக தான் நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்கேன். ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் நான்.
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக.
அண்ட் அவர்கிட்ட எப்படின்னா ஒரு 3 வகையான சோர்ஸில் எனக்கு தெரிஞ்சு என்னோடய சிடியை கொண்டு போய் கொடுத்தாங்க.
ம்
அதாவது அவருடைய பிரதர் இன் லா விசுன்னு ஒருத்தர், அவர் வந்து என்னை ஒரு காம்படிஷனில் அவர் கீபோர்டு வாசித்தார்.
சரி. ஆ,
நான் அந்த காம்படிஷனில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். ஸோ அவர் என்கிட்ட வந்து என்னோட பிரதர் இன் லா வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்னு.
ஓ, ம்
அப்படியான்னு நான் வித்யாசாகர் அப்படின்னு சொன்னார். அவரா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஐயோ நான் அவரோட பயங்கரமான ரசிகர் அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் நான் வந்து உங்களை கொண்டு போய் கொடுக்குறேன், உங்களுடைய சிடிக்கு இருந்தால் கொடுங்கன்னு. அப்புறம் கிட்டாரிஸ்ட் மிஸ்டர் பிரேம்னு ஒருத்தர், அவரும் வந்து அவர்கிட்ட வித்யாசாகர் சார்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் கொண்டு போய் கொடுத்தாரு.
ம்
அண்ட் ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ஆக்டர் திரு அர்ஜுன் அவர்கள், ஆக்ஷன் கிங் அர்ஜுன், அவர் வந்து என்னோடய வாய்ஸை லைக் பண்ணி நான் வந்து அவர்கிட்ட சொல்கிறேனே அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னார்.
ஆ,
ஸோ வித்யாசாகர் சார் நினச்சிருப்பேன், என்ன 3 பேர் ஒரே நேரத்தில் அந்த பையனை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, என்ன தான் சரி பாட தெரியுதான்னு கேட்போமே அப்படின்னு சொல்லி அந்த சிடியை கேட்டிருப்பார் போல இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு இந்த சாங் வந்து ட்ரை பண்ணார்.
அந்த சீடியில் என்ன பாட்டு பாடினீங்க?
அந்த சிடியில் வந்து நான் மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும். அப்புறம் வந்து ஒரு சான்ஸ்கிரிட் சாங் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் பாடி ஒரு சாங், ஒரு ப்ரைவேட் சாங் ஒன்று.
ஓ
காயதி வனமாலி மதுரம் காயதி வனமாலி மதுரம் காயதி வனமாலி வனமாலி. இந்த மாதிரி ஒரு சில சாங்ஸை வந்து நான் பாடி ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன்.
வாவ்.
சும்மா வீட்லேயே அப்படியே ஒரு மைக் வச்சுட்டு பாடி ரெக்கார்ட் பண்ணிட்டேன் நான்.
ஸோ அந்த சிடி அவர்கிட்ட சேர்ந்துருச்சு.
அவர்கிட்ட வந்து ஒரு 3 வகையான சோர்ஸ் மூலமாக போச்சு. ஸோ அவர் என்னை கூப்பிட்டு இந்த சாங் வந்து ட்ரை பண்ணார்.
ஓ, ஆரம்பமே பாட்டு தான்.
ஸோ எனக்கு சினிமா பாட்டு கொடுத்துட்டாரு.
Very good,
so நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் முடிக்கும் போதே எனக்கு சினிமாவில் பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருச்சு.
ஃபென்டாஸ்டிக், ஃபென்டாஸ்டிக்.
அது வந்து
அந்த பாடல் எப்படி வரும்?
வாசகி வாசகி சோமராஜ் சார் தெலுங்குல, அவரும் ஆமாம் ஆமாம் ராஜ்கோட்டி, அதில் வந்து சோமராஜ் சார் அவர் என்ன தெலுங்குல அதே சமயத்தில் எனக்கு தெலுங்குல ஒரு சாங் கொடுத்தாரு.
ஆமாம், டிவி ராஜு அவங்க அப்பா வந்து பெரிய மியூசிக் டைரக்டர். ஆ
அப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரி அப்போவும் வந்து இங்கே தான் இருந்தது கிட்டத்தட்ட. இப்போ தான் ஹைதராபாத் போயாச்சு மொத்தமாக.
ஆமாம்மா.
ஸோ அந்த சாங் பஞ்சரம் அப்படின்னு ஒரு தெலுங்கு படத்தில் முதல் ரெக்கார்டிங் நடந்தது.
வாவ். ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு 20-25 பாடல்கள் பாடினேன். எனக்கு ஒரு பெரிய பிரேக் அமையலை. இந்த சாங் நல்லா வந்ததே தவிர தொடர்ச்சி எனக்கு இது மூலமாக சிங்கப்பூர், மலேசியா ஷோலாம் பண்ணிட்டு வந்தேனே தவிர ஒரு பெரிய ஒரு பிரேக்குன்றது ஒன்று அமையலை.
நார்மலாக கூப்பிட்டாங்க.
அந்த சமயம் எனக்கு காலேஜ் எஜுகேஷனும் இருந்தது. அப்படியே நான் படிச்சுட்டே இருந்தேன்,
ஸோ சைமல்டேனியஸாக வர்ற பாட்டு வேணான்னு சொல்லாமல் பாடிக்கிட்டு.
எஜுகேஷனும் அப்படியே பாடிட்டு இருந்தேன்.
ம்.
பெரிய பிரேக்குன்றது வந்து ராஜா சார் மூலமாக பாரதியில் வந்தது தான்.
ராஜா சார் அந்த அந்த பாட்டு, அந்த படம் வந்து நிறைய இடத்துல பேசப்பட்டது.
ஆமாம், மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு எனக்கு தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டும் வந்தது ஃபார் the year 2000.
அதாவது உலகம் முழுக்க. என்ன ஒரு அற்புதமான இப்போ அந்த பாரதி பாட்டு, பாரதியார் பாட்டு.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே.
இந்த வாய்ப்பு எப்படி கிடைத்தது ராஜா சாரிடம்?
ராஜா சார்கிட்ட வந்து நான் போய் அவரை பார்க்குறதே எனக்கு ஒரு பெரிய ஒரு இதுவாக இருந்தது. தூரத்துல இருந்தாவது பார்த்துட்டு இருப்பேன் நான்.
ம்
ஒரு தடவை அவர் இந்த மாதிரி நான் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டேன். பிஸியாக இருந்தார்.
ம்.
பட் மத்தியானம் லன்ச் டைமில் எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு. ஸோ லன்ச் டைமில் பிரசாத் ஸ்டுடியோவில் அவருடைய கம்போசிங் ரூம், அது நேராக உட்டாக இருக்கும் ஃபுல்லாக, எங்கே டோர் இருக்குன்னே தெரியாது தெரியுமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு.
அந்த கம்போசிங் ரூமில் வந்து என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு பாடு அப்படின்னாரு.
ம்.
நான் வந்து அந்த சான்ஸ்கிரிட் சாங் நான் முதல்ல டெமோவில் பாடினேன் இல்லையா, அதை நான் பாடி காமிச்சேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே கேட்டார். எனக்கு அவர் முன்னாடி பார்த்து பயம் அண்ட் இது, ஏன்னா ரொம்ப அவரோட மியூசிக் கேட்டே வளர்ந்ததுனால ரொம்ப பயம். ஸோ நான் எப்படி பாடினேன்றது எனக்கு தெரியாது.
ம்.
அப்புறம் எந்த ஒரு காலும் வரல எனக்கு சுத்தமாக.
ஆ.
வந்து ஒருவேளை அவர் முன்னாடி பயங்கரமாக சொதப்பி தள்ளிட்டேன் போல் இருக்கு, சரியாக பாடாமல், அதனால் அவர் கூப்பிடவே இல்லை அப்படின்னு நான் நினச்சிட்டேன்.
<laughs> ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு பாடலுக்கு வந்து கூப்பிட்டார். 6 மாதம் கழித்து எனக்கு ஞாபகம் வச்சிருந்து என்னை கூப்பிட்டார். அதுதான் அந்த நிற்பதுவே நடப்பதுவேங்கிற பாட்டு.
இல்லை, அதாவது அந்த வாய்ஸுடைய ட்ரெண்டு கல்ச்சர் கேட்டுட்டு அது வச்சுக்கிட்டார் மைண்டில்.
அதை கிரகிச்சு வச்சுக்கிட்டார்.
அந்த ஸ்டாக் ரூமில் இருக்கும். அந்த ஸ்டாக் ரூம்லேருந்து இது போன்ற பாடல், இந்த ஃப்ளேவர் இருக்கிற குரல் எது?
ஒரு ஃப்ரெஷ் வாய்ஸ் கொடுக்கலான்ட்டு அந்த நேரத்தில் அவருக்கு தோணி தான் அப்படி ஒரு பெரிய பிரேக் வந்தது எனக்கு.
இந்த சரணமும் மிக அருமையாக இருக்கும் இந்த பாட்டில். அந்த சரணமும் பாடுங்களேன்.
வானகமே இளவெயிலே மரச்செறிவே, வானகமே இளவெயிலே மரச்செறிவே, நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ.
இந்த பாட்டுக்கு பிறகு இம்மிடியட்டாக கிடைச்ச இன்னொரு ஹிட்டு.
பேக் டு பேக் எனக்கு வந்து ஒரு ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இண்டஸ்ட்ரியில், ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் தான்.
ஹேட்ஸ் ஆஃப் அவருக்கு.
அவருடைய முதல் சாங், அவரோட கெரியரில் முதல் சாங் நான் தான் பாடியிருக்கேன், அழகிய தீ.
எவ்வளோ பெரிய
அது ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம்.
harish ragavendra வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் அவரோட முதல் பாட்டுன்றது அது காலத்தில் பேசப்படும்.
அவருடைய முதல் பாடல் எனக்கு வந்து
இதெல்லாம் அது பெரிய லக்கு.
ரொம்ப நன்றி.
அந்த முதல் பாட்டு
ஓகே,
எங்கே பார்த்தாலும், எந்த கச்சேரி, எங்கே எந்த காரில், எந்த யூத்துக்கிட்ட பார்த்தாலும் இந்த பாடல் அந்த அளவுக்கு பிரபலமாச்சு இந்த சாங்.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அதை தொடர்ந்து எத்தனையோ பாடல்கள், அந்த வரிசையில் சில பாடல்கள்.
தொடர்ச்சியாக எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் வந்து நான் பாட ஆரம்பித்தேன். யுவன் சங்கர் ராஜா,
அதாவது ரெண்டாவது பாட்டிலிருந்து கூப்பிட்டுருப்பாங்க.
ஆமாம், யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா அண்ட் நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் நான் பாட ஆரம்பித்தேன் தொடர்ச்சியாக.
வா,
ஸோ அதில் மணிஷர்மா சார், அவருக்கும் பாடின பாட்டு பூரா எனக்கு பெரிய பேர் வந்தது, ஹிட் சாங்ஸ் எல்லாமே.
பெரிய ஹிட் சாங்ஸ் தெலுங்குலேயும் சரி இங்கேயும்.
ஆமாம், ஸோ அதனால் அந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த it open the டோர்னு சொல்லலாம் அந்த சாங். அதுக்கப்புறம் நிறைய பாடிட்டு இருந்தேன் நான்.
அந்த வரிசையில் சில ஹிட் சாங்ஸ்.
மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும், என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி அதை வா.
என்ன ஒரு பியூட்டிஃபுல் சாங்,
மணி சாரோட ஒரு சாங் அது.
ரொம்ப நல்ல அமைதியான கம்போசிஷன், அவ்வளவு அழகாக இருக்கும் பாடுவதற்கு சிங்கர்ஸ்க்கு.
அப்புறம் ஹாரிஸ் சாருக்கு வந்து முதற்கனவே முதற்கனவே. எங்கே எங்கே நீ எங்கே என்று காடு மேடு தேடி ஓடி இருவிழி இருவிழி தொலைத்து விட்டேன்.
வா, எனக்கு என்ன டவுட்டுன்னா, ஏ அழகிய தீ, அதிலிருந்தே இந்த பெண்கள் விஷயத்துக்கு வந்துடுறேன். மைக்கில் மைக்கில் சொல்லுங்கள்.
ம் ம்
இந்த பெண்கள் எந்த வகையில் எப்படி உங்களை சந்திச்சாங்க, எப்படி உங்களுடைய ஃபீலிங்ஸு, எப்படி பேசுனீங்க, எத்தனை பேர்கிட்ட பேசுனீங்க, அவங்க ரெஸ்பான்ஸ் என்ன?
அப்படி நான் தனித்தனியாக பேசுகிறதே இல்லை, பாட்டுங்க மூலமாகவே பேசுறது ஒரேடியா.
ஓ, வந்த உடனே பல்லவி பாடிடுறது.
ஸோ இசைங்கிற மொழி இருக்குல்ல நமக்கெல்லாம், அதுவே போதுமானது.
ஆமாம். ஹலோ ஹரிஷ், நல்லா இருக்கீங்களா அப்படின்ன உடனே நீங்கள் என்ன பாட்டு பாடுவீங்க அவங்களுக்காக?
இல்லை, இது வந்து நான் தனியாக சொல்கிறேன், அப்புறமா நம்ம பேச வேண்டியிருக்கு நிறையா மக்களுக்கு.
மக்களுக்கு தெரியட்டுமே. என்ன ரொம்ப என்ன பாட்டு பாடுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அந்த நேரத்தில். டெஃபினட்டாக ஒவ்வொரு இசை ரசிகர்களும் ஏதாவது ஒரு லைன் நீங்கள் பாடணும் அப்படின்னு ஆசையோடு தான் பேசுவாங்க.
அதாவது ஒரு சில பாடல்கள் நமக்கு வந்து ஸ்டேஜில் நம்ம ரெகுலராக பாடாத பாடல்களாக இருக்கும்.
அதுதான்.
பட் ஒரு சில சமயம் அந்த பாட்டை தான் குறிப்பாக கேட்பாங்க சில ரசிகர்கள். எங்கேயாவது பார்க்கும்போது ஒரு வரி பாடி காட்டுங்க அந்த மாதிரி
ஏன்னா அது வந்து படம் பிரபலமாகாமல் இருக்கலாம், அந்த பாட்டு மட்டும் மனசில் அப்படியே நிற்கும்.
இருக்கலாம். இன்ஃபேக்ட் 12Bங்கிற படத்தில் வந்து மகாலட்சுமி ஐயரும் நானும் ஒரு சாங் பாடியிருப்போம், பூவே வாய் பேசும்போது.
ரைட்டு.
அதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேல் போர்ஷன் 4 4 லைன் தான்.
ஆ,
அந்த பாட்டு அந்த அந்த ஒரு அந்த வரி பாடுங்களேன் அப்படிம்பாங்க சில பேர். என் மௌனம் என்னும் பூட்டை உடைக்கிறாய் என்ன நான் சொல்வேன், அடிநூறு காவியம் சொல்லி தோற்றது என்று நீ தந்தது அப்படின்னு வரும்.
வா.
அந்த சாங் கேட்பாங்க குறிப்பாக. அதாவது அந்த அந்த ஒரு பிட்டு பாடி காட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ரெகுலராக ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணாத சாங்ஸ் கூட ரசிகர்கள் மனசில் வந்து சிலது அப்படியே நிலைச்சி இருக்கும்.
அப்படியே எனக்கு ஒரு அனுபவம் என்னென்னா, ரஹ்மான் சார்து எல்லாம் நிறைய பாட்டு நம்ம கச்சேரியில் பாடுவோம்.
ம்.
குறிப்பாக அந்த சாங்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது என்ன பாட்டுன்னா, செவ்வாரம் சின்ன பெண் சூடும் குங்குமமாகாதோ, அந்த ஃபீல் இருக்கும். லாலி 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 லாலி.
லாலி லாலி லாலி.
ஏன்னா இது வந்து ஹான் பண்ணிகிட்டே இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு யாமினி அப்படின்னு ஒன்று வாடா கண்ணா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அம்மாவுக்கு டெஃபினட்டாக பிடிக்கும்.
ரொம்ப அந்த பாட்டு எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச சாங்.
ம்
அப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி சித்ராக்காவோட ஒரு சாங் என்னோட முதல்ல நான் பாடின சாங். அவங்க மெயின் சோலோ மாதிரி தான் வரும், ஒரு 8 லைன்ஸ் மேல் வரும் அது.
ம்
அந்த பாட்டு நிறைய பேருக்கு ஃபேவரட். பரணி சார் மியூசிக்கில் பார்வை ஒன்று போதுமே, அதில் திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா என் காதலா.
குட் குட். வாவ்.
அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை நிலவேங்கிற சாங் ரொம்ப காலம் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு ஹிட் சாங்.
என்ன
திரு விஜய், இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு நான் பண்ண மணிஷர்மா சார் மியூசிக்கில். நவம்பர் மாத மழையில் நான் நனைவேன் என்றே, எனக்கும் கூட நனைதல் மிக பிடிக்கும் என்றாய்.
ஏதோ ஒன்று ஹாண்ட் பண்ணும். தரு தரு சொர்க்கம் உலாவும்
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே,
சமரசம் உலாவும் இடமே, சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடம்.
சமரசம் உலாவும் இடமே.
அதாவது ஒரு இசையமைப்பாளருடைய அழகே ஏதோ ஒரு டச்சு, அந்த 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 லா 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 லே லே லே
ஜனங்களுக்கு பரிச்சயப்பட்டும் இருக்கணும், அதுலேருந்து வித்தியாசப்படுத்தியும் காட்டணும். So it's challenging task music டைரக்ஷன்ன்றது.
challenging, அதாவது ஹார்ன் பண்ணும். அந்த ஹார்ன் பண்ணுறது தான் ஹிட் ஆகுறது.
நிச்சயமா
அந்த அளவுக்கு Mani Sharma sir, what a beautiful composer.
brilliant Composer.
இந்த சாங் எத்தனை மேடைகள், எத்தனை நீண்ட காலம், அதாவது நீங்கள் எப்போ இன்னொரு 50 வருஷத்துக்கு அப்புறம் பாடினாலும் இது ஒரு தனி அப்ளாஸ் இருக்கும்.
இந்த பாட்டு கேட்பாங்க நிச்சயமா.
அதே போல் அயனில் அற்புதமான பாட்டு.
2009 ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட்டான ஒரு படம், சூர்யா அவர்கள் நடித்த அதில் ஹாரிஸ் சாரோட மியூசிக்கில் again I got a big hit.
ஆமாம் ஆமாம், Fantastic.
கண்ணே என் கண்ணே நான் உன்னை காணாமல் வானம்.
அதாவது இந்த சாங்கு, அதாவது ஒவ்வொரு சாங்கு ஒவ்வொரு அந்த ஹாண்ட் பண்ணக்கூடிய பாடல்கள் தான். ஒவ்வொரு மியூசிக் டைரக்டர், ஒவ்வொரு இசையமைப்பாளர் அவங்களோட தனி ஸ்டைல்.
அதாவது ஹாரிஸ் சாருடைய எனக்கு தெரிஞ்சு அவருடைய மியூசிக்கில் நான் என்ன நோட் பண்ணுறேன்னா, எல்லாராலையும் பாடக்கூடிய சிம்பிளிசிட்டியும் அதில் இருக்கும், மியூசிஷியன்ஸ் பாராட்டக்கூடிய அளவுக்கு அதில் அரேஞ்ச்மெண்ட்ஸு அதில் விஷயங்கள்லாம் இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ அது ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை பண்ணுறவங்க தான் மிகப்பெரிய இசையமைப்பாளர்களாக நிலச்சி நிற்கிறாங்க.
கண்டிப்பாக இந்த சாங் நீங்கள் கேட்கும்போது அவ்வளோ ஹாண்டிங்காக இருக்கும். அப்படி லேசாக லேசாக ஹரிஷோட சூப்பர் ஹிட் செக்மெண்ட்டில் மறக்க முடியாத பாட்டு அது, அந்த சாங்கு.
ஓகே, கண்டிப்பாண்ணா. ஏதோ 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 ஒன்று உன்னை கேட்பேன், இல்லை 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 என்றால் உயிர் துறப்பே.
ஹரிஷ், அதாவது நிறைய ஹிட் சாங்ஸு உங்களுக்கு ஹரிஷ் ராகவேந்திராக்கு கிடைச்சிருக்கு.
நிச்சயமா.
இது நடுவில் ரொம்ப பேசாமல் ஒரு 5-6 பல்லவி பாடினீங்கன்னா கேட்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஓகே, கண்டிப்பாண்ணா.
ஸ்டார்ட்.
தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து விட்டார்.
Wow, fantastic. Harish, என்ன ஒரு அற்புதமான பாட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதை தொடர்ந்து
நிச்சயமா. அன்பே என் அன்பே உன் விழி பார்க்க இத்தனை நாளாய் தவித்தே.
வா, உங்கள் கேரேஜில், அதாவது உங்கள் கெரியரில் அது ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல் அந்த சாங்கு.
இது போர்க்களமா இல்லை தீக்குளமா, விதி மாற்றிடும் காதல்.
ஃபென்டாஸ்டிக். அதாவது அந்த அந்த ஆரம்பமே இதுவும் ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஸ்டார்ட்டு. ஸோ அதை தொடர்ந்து
நிச்சயமா. தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே தோழி.
அதாவது ஹரிஷ் ராகவேந்தர் பார்க்கும்பொழுதெல்லாம் எனக்கு ஒரு பெருமையாக இருக்கும். காரணம் என்னென்னா, நுஸ்ரத் ஃபத்தே அலி கான் சாப் கான் சாபோட பாட்டு நீங்கள் எது கேட்டாலும் ஏன் நேச்சுரல் இருந்தால் ஆரம்பமாகும். मोहब्बत न होती जो कुछ भी न होता, சா நிதா பா. பஞ்சமத்து வரும்போது காற்று மிக்ஸ் ஆகிடும். பமகரி ச நிதா பா, இதெல்லாம் பார்க்கவே முடியாது அந்த வாய்ஸில். அங்கேருந்து ஆரம்பம் சகமபதிதா எங்கே அங்கே மேலே சுற்றிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வாய்ஸஸ் எல்லாம் பார்த்தா எக்ஸெப்ஷன் வாய்ஸஸ்ன்னு இருக்கும். அதில் ஹரிஷுடைய வாய்ஸ் வரும்.
ரொம்ப thanks.
எதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் உங்கள் வாய்ஸில் அந்த மெட்டாலிக் டோனில் நீங்கள் ஹெட் வாய்ஸு ரேஞ்ச் ஏ நேச்சுரல் ஈஸியாக டச் பண்ணக்கூடிய குரல் கொடுத்தாரு கடவுள். நீங்கள் அப்படியே பேஸ் பாடினீங்கன்னா
அதாவது இன்னைக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். ஏன்னா உங்களை மாதிரி மேதைகள் உங்களெல்லாம் பார்த்து நாங்கள் இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்கோம், சிங்கர்ஸ் ஆகிருக்கோம். உங்ககிட்ட இருந்து இந்த பாராட்டு கிடைச்சது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு கிராமி விருது வாங்கின மாதிரி ஒரு ஃபீலிங் வருது.
கண்டிப்பாக, அதாவது சத்தியமாக, அதாவது இருக்கிற உண்மையை நம்ம லட்சக்கணக்கான ரசிக பெருமக்கள் இப்போது உலகம் முழுக்க பார்க்குறாங்க. ஜெயா டிவி manathodu mano ஒரு harish ragavendra, ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய முதல் பாடலிருந்து அவருடைய வளர்ச்சி இருக்குச்சே, எப்படி அவர் கொடுத்தார் அப்படின்றது இல்லை சும்மா லக்கு மட்டும் சொன்னால் போகாது. அந்த பாட்டுக்கு இவர் நியாயம் செய்வார். இவருடைய குரல் அந்த அந்த சவுண்டிங் தானே, அந்த ஃப்ளேவர் வருமா வராதா அப்படின்றது தான் கம்போசர் பார்க்குறது. அந்த ஃப்ளேவரில் நம்ம பேஸு கூட கடிச்சது வந்து பெரிய சமாச்சாரம். ஹை பிச் பாட முடியும், பேஸும் பாட முடியும். இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய கிஃப்ட்டு.
ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த
உங்கள் தாய் தந்தைக்கு என்றென்றும், அதாவது இந்த மாதிரி ஒரு ஹரிஷ் ராகவேந்திராவை தந்ததுக்கு அவங்களுக்கு இசை குடும்பம் அத்தனை பேரும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டிய நேரம்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஃபென்டாஸ்டிக் சவுண்டிங், அது சில பேருக்கு தான் கிடைக்கும்.
எனக்கு இது அதாவது இந்த வாய்ஸ் இருந்தாலும் அதை வெளிக்கொண்டு அந்த அத்தனை இசையமைப்பாளர்கள், கவிஞர்கள், அந்த படத்தை எடுத்தவர்கள், நடித்தவர்கள் எல்லாருமே வந்து ஒரு தயாரிப்பாளர்கள், அவங்க தான் உருவாக்குறாங்க.
கண்டிப்பாக தயாரிப்பாளர்கள் கண்டிப்பாக,
ஸோ அனைத்தும் அதை தாண்டி அதை ஹிட்டாக்கி நம்மளை தொடர்ச்சியாக அதில் உட்கார வச்சு அழகு பார்க்குற ரசிகர்கள்.
ஆமாம் கண்டிப்பாக.
ஏன்னா அது ஒரு சாசனம் தான். அது வந்து ஒரு இதுதான், ஒரு பெடஸ்டல் தான். நம்மளை அவங்க உட்கார வச்சுருக்காங்க. அவங்க உட்கார வைக்கலன்னா நம்ம will be nowhere.
அதே மாதிரி ஹாரிஸ் சாரோட எங்கேயும் காதலில்
நெஞ்சில் நெஞ்சில் இதோ இதோ காதல் காதல் பிறந்ததோ, கொஞ்சம் காற்றில் மயங்கியே கொஞ்சம் மேலே பறந்ததோ, மாலை வேளை வேலை காட்டுதோ.
அது அழகாக கொண்டு வந்துட்டு சாருகேஸ் மிக்ஸ் பண்ணிட்டாரு.
ஷாருக் வந்துருச்சு.
ஃபென்டாஸ்டிக். harish ragavendra அவரோட பர்சனல் டைரியில் அந்த கேள்வி உண்டு. மறக்க முடியாத சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில், அது சந்தோஷமாகவும் இருக்கலாம், கொஞ்சம் வருத்தமான விஷயமும் இருந்தால்
இல்லை, எல்லாமே கலந்தது தான் நடந்துட்டு. இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நான் முக்கியமாக சம்பவங்கள்னால் ஒன்று ராஜா சார்கிட்ட நான் வந்து பாராட்டு வாங்கினது, அந்த கேசட், அது மறக்க முடியாத விஷயம்.
அது மறக்க முடியாதது.
அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டேட் அவார்டு வாங்கினது நிற்பதுவே நடப்பதுவேக்கு.
ஃபென்டாஸ்டிக். அது ஃபஸ்ட் அவார்டுன்னா
அண்ட் தொடர்ச்சியாக வந்து எனக்கு ஒரு 10 வருட காலமாக ஹிட் சாங்ஸ் கிடச்சிட்ருக்கிறது. அதை நினைக்கும் போது ஒரு ஒரு தடவை சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வர்றாங்க, ஒரு ஃபியூ மந்த்ஸில் வேனிஷ் ஆகிடுறாங்க.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது நமக்கு தொடர்ச்சியாக நம்ம ஃபீல்டில் இருந்துகிட்ருக்கோம் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு காலத்தில் 30-40 வருடங்கள் ஒரே சிங்கர்ஸ் இருந்தாங்க.
ஆமாம்,
இப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு வருஷம் நிலைச்சாலே பெரிய விஷயம்னு இருக்கிற ஒரு காலத்தில் தொடர்ச்சியாக எனக்கு வந்து சாங்ஸ் கொடுத்துட்ருக்கிற இது அதெல்லாம் சந்தோஷமான விஷயங்கள்.
பெரிய வந்தாச்சு அது. ம்.
மனசை புண்படுத்தக்கூடிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கும். ஏன்னா இப்போ கலைத்துறையில் நம்ம இருக்கும்போது சந்தோஷமான விஷயங்கள் மட்டும்தான் ஜனங்களுக்கு தெரியுது.
ஆமாம் ஆமாம்
அங்கே புதைக்கப்பட்ட எத்தனையோ காயமான விஷயங்கள் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது நம்ம.
ஆமாம்.
ஏன்னா இப்போத்து நிலைமையில் வந்து ஒரு சாங்கை நம்ம பாடிட்டோம்னா கூட தைரியமாக நம்ம பாடிட்டோம் அப்படின்னு வெளியே சொல்ல முடியாது.
ம்.
அந்த வாய்ஸை வந்து அவங்க எரேஸ் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி நம்ம எவ்வளோ சாங்ஸ் பாடியிருந்தாலும் அந்த வாய்ஸ் வர்ற வரைக்கும் நிச்சயம் இல்லை. அது எவ்வளோ நமக்கு ட்ராக் ரெக்கார்டு எவ்வளோ 1000 பாட்டு பாடியிருந்தாலும் சரி, நமக்கு அந்த சாங் வர்ற வரைக்கும் அதுக்கான நம்ம சொல்ல முடியாது இந்த படத்தில் பாடியிருக்கோங்கிறதையே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஏன்னா அதை வந்து மொழி தெரியாத சில பேரை வச்சு கூட ரீப்ளேஸ் பண்ணி விட்டுறாங்க.
ஆமாம்
ஸோ அந்த மாதிரியான சூழல்கள்லாம் இருந்துகிட்ருக்கு. பட் இதையெல்லாம் தாண்டி நம்ம இதையெல்லாம் இவ்வளோ கஷ்டம் வேதனையாக இருக்கும் சம்டைம்ஸ். அப்போ ஒரு பெரிய ஹிட் வரும், அந்த ஹிட் வந்து அந்த வேதனை எல்லாம் மருந்து போட்டு ஆத்திரும்.
ஆமாம்.
That's how அது ஒரு ஒரு தடவையும் நடக்கும். சில சமயங்கள் அந்த வந்து நம்ம பாடியிருக்கிற சாங் வராது, அந்த படம் ஓஹோன்னு ஒரு பாட்டு பாடியிருப்போம், அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் போயிடும், அந்த பாட்டு ஷூட் பண்ணாமல் போயிடும்.
தான் கடவுள். ஆமாம்.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. பெரிய ஹிட் படத்தில் நான் ஒரு சாங் பாடி ஷூட்டிங்கே பண்ணல, அந்த சாங் டைம் இல்லைன்ட்டு. ஸோ
இதெல்லாம் கடவுள் வந்து மனிதனுக்கு கொடுத்த பெரிய வரம் என்னன்னு ஒருத்தர் கேட்டார். நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் சொன்னேன், மருதிப்பா.
ஆமாம்,
அதான் அந்த மருதி இல்லைன்னா மனிதன் வாழ முடியாது.
கண்டிப்பாக.
நேற்று நடந்தது, 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் யோசனை பண்ணால் ஒவ்வொரு செகண்டும் நரகம்தான் அப்படின்ற.
நன்று அல்லது அன்றே மறப்பதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அன்றைக்கே அதை மறந்துட்டு போயிட்டே. ஏன்னா இந்த மாதிரி வேதனைகள்லாம் இருக்கும்போதும் ஒரு பெரிய ஹிட் வந்து அதை அப்படியே எரேஸ் பண்ணிடும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த ஜனங்க நம்ம ஷோக்கு போகும்போது ஜனங்க அந்த பாட்டை பாடுன்னு கத்தும்போது அந்த வேதனை எல்லாம் மறந்துடும். ஸோ அதை தாண்டி ஃபர்தராக திங்க் பண்ணிட்டு போயிட்டே இருந்தால் நமக்கு நிம்மதின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
நான்
கண்டிப்பாக. இது போல் உங்கள் பிஸி ஷெட்யூல்லையும் வந்து சிறப்பித்ததற்கு manathodu mano சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு ஹரிஷ்.
மிக்க மிக்க நன்றி. இது வந்து நான் எதிர்பார்த்ததை விட இந்த ஷோக்கு நான் வந்து டிலேடாக வந்திருக்கேன் ஆக்சுவலி அப்படின்னு தோணுச்சு எனக்கு. நான் முன்னாடியே வந்திருக்கலாமோ அப்படின்னு. ஸோ வந்து லேட்டாக வந்தாலும் வந்து லேட்டஸ்ட் ஆயிடுச்சு.
லேட்டஸ்ட்டாக
<laughs> ஸோ அவ்வளோ நல்ல ஒரு ஷோ. இந்த ஷோ வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க நியூயார்க்கில் பார்க்குறாங்க ரெகுலராக.
ஃபென்டாஸ்டிக்.
இந்த ப்ரோக்ராமை பற்றி அடிக்கடி கருத்துக்கள்லாம் என்கிட்ட பேசுவாங்க, ஏன் இன்னும் நீ இதில் வரல அப்படின்னு. ஸோ முதல் வேலையை அவங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும், நான் இந்த ப்ரோக்ராமில் வரேன் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக அந்த இசை ஞானி தந்த அந்த பாடலுடன் நீங்கள் பாடினீங்கன்னா அது ரொம்ப சந்தோஷமாக.
காலமென்றே ஒரு நினைவும், காட்சி என்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ.